இன்னைக்கு எபிசோடில் குமாரோட கேஸு கோர்ட்டுக்கு வரும். குமார் வீட்டில் எல்லாருமே கோர்ட்டுக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருப்பாங்க. கோமதியோட அம்மா கொல்லப்புறத்தில் கோமதியை பார்த்து எவ்வளவோ கெஞ்சி பார்ப்பாங்க இந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லி. அதே மாதிரி ராஜி கிட்ட அவங்க அம்மா நிறைய பேசுவாங்க. ஒன்னால தான் ராஜி குமார் இப்படி ஆனா, இப்போ இந்த பிரச்சனையினால அண்ணா தம்பி ரெண்டு பேருமே ரொம்ப சண்டை போட்டுக்கிறாங்க, அதனால இந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லி உங்கள் வீட்டில் பேசு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவும் சொல்லியிருப்பாங்க. கோமதி பாண்டியன் கிட்ட கேட்டு பார்ப்பாங்க. ஆனால் அவர் ரொம்ப கோவமாக பேசினதுனால அதுக்கப்புறம் பேச முடியாது, விட்டுடுவாங்க. இன்னைக்கு கோர்ட்டுக்கு போயிடுவாங்க எல்லாருமே. அங்கே வேற யாரோ ஒரு பையனை பிடிச்சி வெளியில் போலீஸ் இழுத்துட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அம்மா என் பையன் எந்த தப்புமே செய்யலை, அவனை விட்டுருங்க விட்டுருங்கன்னு ரொம்ப அழுவாங்க. அதை பார்த்துட்டு கோமதிக்கு அவங்க அண்ணன் பையன் குமாரை நினச்சி ரொம்ப வருத்தப்படுவாங்க. குமாரோட அம்மாவும் இப்படி தானே அழுவாங்க, குமாரையும் இப்படி ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படுவாங்க. குமாரும் குமாரோட அப்பா சக்திவேலும் அங்கே வந்துருவாங்க. குமார் இப்போ திருந்திருப்பாரு, அதனால ரொம்ப அமைதியாக அவர் பாட்டுக்கு இருப்பார், அரசியவே பார்த்துக்கிட்டு இருப்பாரு. கோமதி மனசுக்குள்ளேயே ஏண்டா இதெல்லாம் பண்ண, ஏண்டா இப்படி உன் வாழ்க்கையை நீயே சீரழிச்சுக்கிறேன்னு அவன்கிட்ட கேட்குற மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க மனசுக்குள்ளேயே. எல்லாருமே உள்ளே போயிடுவாங்க. அரசியோட அண்ணன்கள் மூணு பேருமே அங்கே வந்திருப்பாங்க. இப்போ ரெண்டு பேரோட குமாரையும் அரசியவும் ரெண்டு பக்கமும் நிறுத்தி வச்சுட்டு ரெண்டு பேரோட வக்கீலும் வாதாடுவாங்க. குமாரோட லாயர் பேசும்போது குமார் வீட்டில் அரசி ரொம்பவே சந்தோஷமா தான் அவளை வச்சிருந்தாங்க, அவளை நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அரசியை கடத்திட்டு வந்திருந்தா இப்படியெல்லாம் பார்ப்பாங்களா, கிடையவே கிடையாது, அரசி தான் விரும்பி வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுவார் அவங்களோட லாயரு. அரசியோட சைடில் இருக்கிற லாயர் என்ன வாதிடுவாருன்னா, நாங்கள் எல்லாமே என்னென்ன கஷ்டப்படுத்தினாங்களோ அத்தனையுமே நாங்கள் கோர்ட்டில் சமர்ப்பிச்சிட்டோம், இந்த மாதிரி குற்றத்துக்கெல்லாம் கடுமையான தண்டனை கிடைச்சாதான் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வாதிடுவார். கடைசியாக ஜட்ஜு குமார்கிட்டையும் அரசிக்கிட்டையும் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா அப்படின்னு கேட்பாரு. ஃபஸ்ட்டு குமார்கிட்ட கேட்டதும் குமார் என்ன சொல்வாருன்னா, அரசி சைடில் இருந்து சொல்கிறது எல்லாமே சரிதான், நான் தான் தப்பு பண்ணேன், எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. குமாரோட லாயரு உடனே வந்து இல்லை அவர் பயத்தில் தான் சொல்கிறாரு, கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு கேட்பாரு. ஜட்ஜு கொஞ்சம் டைம் எல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுவாரு. அடுத்து அரசிக்கிட்ட ஏதாவது சொல்ல விரும்புறியாமா அப்படின்னு கேட்பாரு. அரசி இந்த கேஸை நான் வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதை கேட்ட உடனே அரசியோட அண்ணன்களுக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்கும். கோமதி ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அவங்க கண்ணில் அப்படியே தண்ணி வந்துடும். ஏற்கனவே கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அரசி அவங்க அப்பா கிட்ட ஒன்று பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
என்ன அரசி கிளம்புற நேரத்தில் என்ன பேசணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாரு. அப்போ இந்த கேஸை வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்லுவாங்க. அவங்க அப்பா ஒத்துக்கவே மாட்டாரு. என்ன அரசி இப்படி பேசுற நீ, கேஸை வாபஸ் வாங்கணும்னு சொல்ற, இதுக்கா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டோம், அவனுக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுக்கணும், உன்னைய கடத்திட்டே போயிருக்கான், உன் கல்யாணத்தை நிறுத்தியிருக்கான், இதுக்கு மேலே நீ அவனை காப்பாற்றணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்பாரு. அரசி என்ன சொல்லுவாங்கன்னா, அதெல்லாம் இல்லைப்பா, நான் கொஞ்ச நாள் அம்மாவை பிரிஞ்சிருந்ததே எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அம்மா கிட்ட பேசாமல் என்னால் இருக்கவே முடியலை. ஆனால் அம்மாச்சியும் அம்மாவும் வருஷ கணக்கில் பேசாமல் இருக்கிறாங்க. ஒரே ஒரு தடவை நம்ம வீட்டுக்கு அம்மாச்சி வந்திருந்தப்போ எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. நம்ம எல்லாருமே சந்தோஷமாக தானே இருந்தோம். அம்மாச்சி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருந்தப்போ அம்மா போய் தானே சமைச்சு கொடுத்து அவங்கள பார்த்துக்கிட்டாங்க. அப்போ எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. அம்மாவும் அம்மாச்சியும் சேரணும்ப்பா, அந் நம்ம ரெண்டு பேரோட குடும்பமும் ஒன்று சேரணும், அதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பாண்டியன் என்ன சொல்வாருன்னா, எதுக்கு அரசி ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னு நினைக்கிற அப்படின்னு கேட்பாரு. அரசி என்ன சொல்வாங்கன்னா, கண்டிப்பாக ஒன்று சேரணும்ப்பா, குமார் மேலே எனக்கு கொஞ்சம் கூட கரிசனம் கிடையாதுப்பா, குமாருக்காக பாவம் பார்த்து இதை பண்ணுறேன் அப்படின்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. குமார் பண்ணுற தப்புக்காக அந்த குடும்பம் ஏன்ப்பா கஷ்டப்படணும்? அந்த குடும்பத்தில் கொஞ்ச நாள் நான் இருந்தப்போ எல்லாருமே அம்மாச்சி அத்தை எல்லாருமே என்னை நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. ராஜி அண்ணியை எப்படி பார்த்துக்கிறோமோ அதே மாதிரி தான்ப்பா என்னையும் பார்த்துக்கிட்டாங்க. மாமா உட்பட எல்லாருமே என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொன்னாலும் பாண்டியன் ஒத்துக்கவே மாட்டாரு. என்னப்பா அப்படி பேசிக்கிட்டு இருக்க அரசி, அதெல்லாம் வாபஸ் வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. திரும்பவும் அரசி பேசுவாங்க, ரெண்டு குடும்பமும் கண்டிப்பா ஒன்று சேரணும்ப்பா, குமாருக்காக அந்த குடும்பம் ஏன்பா அழியணும், அந்த குடும்பம் ஏன்பா தண்டனையை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாண்டியன் என்ன சொல்வாருன்னா, குமார் நல்லவன் கிடையாதுப்பா அரசி, அவன் உன்னை கடத்திட்டு போயிருக்கான், அவன் ஒரு ரவுடி, அவனுக்காக கேஸை வாபஸ் வாங்கணும்னு சொல்றியே அப்படின்னு சொல்லுவாரு. அரசி என்ன சொல்வாங்கன்னா, அப்பா அது அவங்க அப்பா அவனை அப்படி வளர்த்துருக்காங்க, அவங்களோட வளர்ப்பு அப்படி, ஆனா என்னோட அப்பா என்னை அப்படி வளர்க்கல, என்னோட அப்பா எப்படியோ அப்படித்தான் நான் இருப்பேன், அதனால அந்த கேஸை வாபஸ் வாங்கணும்னு நினைக்கிறேன், குமார் மேலே எனக்கு ஒரு துளி கூட கரிசனமோ ஒரு இரக்கமோ கிடையாது அப்படின்னு சொல்லி அரசி பேசுவாங்க. பாண்டியனுக்கு அரசி வந்துட்டு எங்கள் அப்பா என்னை எப்படி வளர்த்துருக்காங்களோ அப்படி தானே நான் இருக்க முடியும் அப்படின்னு சொன்னதும் பாண்டியனோட மனசு நெகிழ்ந்து போயிடும். சரிப்பா அந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லி அவரும் ஒத்துக்குவார். ஆனால் வெளியில் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதனால கோர்ட்டில் வந்து அங்கே நிற்கும்போது ஜட்ஜு முன்னாடி அரசி இதை சொல்லுவாங்க. திரும்பவும் ஜட்ஜு அரசிக்கிட்ட ஏமா கேஸை வாபஸ் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அரசி என்ன சொல்லுவாங்கன்னா, இவர் பண்ணினது எல்லாமே தப்பு தான், ஆனால் அவரோட குடும்பம் ஏன் இதுக்காக தண்டனையை அனுபவிக்கணும், அதை மனசில் வச்சு தான் நான் இந்த கேஸை வாபஸ் வாங்குறேன் சொல்லுவாங்க. ஆனாலும் ஜட்ஜு திரும்ப முழு மனசோட நீங்கள் இதை ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாரு. இல்லை வேற யாரும் உங்களை மிரட்டி இதை சொல்ல வைக்கிறாங்களா அப்படின்னு கேட்பாரு. அரசி என்ன சொல்லுவாங்கன்னா, இது முழு மனசோட நானே சுயமாக எடுத்த முடிவு தான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அரசியோட பதிலை கேட்ட குமார் கூனி குறுகி அப்படியே கண்ணில இருந்து தண்ணி வரும். நம்ம இவளுக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தோம், இவ கேஸை வாபஸ் வாங்குறாளே அப்படின்னு இப்போ ரொம்ப மாறிட்டார் இல்லையா, ரொம்ப ஃபீல் பண்ணுவார், ரொம்ப வருத்தப்படுவார். அரசி இந்த சீரியல்ல ரொம்பவே அழகாக இருப்பாங்க. அதுலேயும் இன்னைக்கு எபிசோட்ல ரொம்ப அழகாக காட்டியிருப்பாங்க. இன்னைக்கு எபிசோட்ல குமாரோட நடிப்பு ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. யாருக்கெல்லாம் குமாரோட நடிப்பு பிடிக்குமோ மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.